தோனி குறித்து நிறைய தவறான கருத்துக்களை kishore K Swamy வெளியிட்டது மக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கிரிக்கெட்டுடைய கருணாநிதி ஒழிஞ்சான், இனியாவது அந்த துறை சுத்தமாகட்டும், பினாயில போட்டு கழுவுங்க, get lost Dhoni, get riddance Dhoni அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியல் விமர்சகர், பாஜக ஆதரவாளர், ஒரு ஊடகவியலாளரான kishore K Swamy எப்படி தெரிவிச்சது தோனி ரசிகர்கள் மத்தியில பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. தோனி கிரிக்கெட்டுடைய கருணாநிதி அப்படின்னும் தோனி குறித்து பல கடுமையான வார்த்தைகளையும் முன் வச்சிருக்கிறாரு. இதுவரைக்குமே கிஷோர் அவர்கள் நிறைய விஷயங்களை, அதுவும் தோனி அவர்களை தாக்கி நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா, இந்தியாவில் இதுவரையும் நான் பார்த்ததுலேயே ரொம்ப ஊழல் மிக்க கிரிக்கெட்டர் அப்படின்னா அது தோனி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவே ரசிகர்கள் மத்தியில பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்த வகையில இப்போ மறுபடியும் இந்த மாதிரியான விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. தோனி ரசிகர்கள் எல்லாரும் இப்போ பெரும் கோபத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.